தூத்துக்குடியின் மக்களின் அந்த உற்சாகத்தை மீட்டெடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு 3 நாட்கள் அவகாசம் கொடுத்தார்கள். 3 நாட்கள் வியட்நாம் சென்றோம். இந்தியாவில் உள்ள பல முதலாளிகள் எல்லாம் சென்று அங்கே இந்த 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 நிறுவனத்தை அவர்கள் மாநிலத்துக்கு கொண்டு போய் சேர்க்க நினைத்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. இங்கே இவ்வளவு பெரிய முதலீடு உடனடியாக ஜனவரி மாதம் 7ஆம் தேதி கையெழுத்திடப்பட்டு இன்று இந்த இவ்வளவு பெரிய நிறுவனம் இங்கே வரவழைக்கப்பட்டு ஃபேக்டரியை திறந்திருக்கோம். 3 நாடுகள், யுஎஸ்ல ஆரம்பிச்சாங்க, இந்தோனேஷியால ஆரம்பிச்சாங்க, இன்று இந்தோனேஷியா மற்றும் இந்தியா 3 நாடுகளுக்கு இடையே அந்த போட்டி யார் முதல்ல முடிக்கிறாங்கன்னு. இதுல மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் தமிழ்நாடு தான் முதலில் வந்திருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதிலும் முக்கியமாக நீ ஃபேக்டரி கொண்டு வர்றது முக்கியம் இல்லை, இங்கே நமது இளைஞர்களுக்கு, இங்கேயே படித்த இளைஞர்களுக்கு இங்கே நீங்கள் வேலை வாய்ப்பை வழங்கிட ஆவண செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். இன்று வரும் வழி முழுக்க இங்கே வேலை செய்யும் அனைவரிடமும் நீங்க எந்த ஊருக்காரங்க, நீங்க எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டு அவரே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டார். நாங்க சொன்னதை நம்பல. 229 பேர்களுக்கு இங்கேயே படித்த தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியிருக்கும் இந்த நிறுவனத்துக்கு எனது நன்றிகள். இதற்கு காரணம், முழு காரணமான எனது மாண்புமிகு முதலமைச்சர், நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்டங்கள் சார்பிலாக எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதலீடு தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்டங்களுக்கான அடுத்த 50 ஆண்டு காலத்துக்கான வளர்ச்சிக்கான ஒரு முதற்கட்ட முதலீடு. நிச்சயமாக வரலாறு ஒரு விடயத்தை சொல்லும். இந்த தூத்துக்குடியில் வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தின் முதலீட்டை கொண்டு வந்தது திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். தென் தமிழகத்தில் புதிய தொழில் புரட்சியை உருவாக்கியதும் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள்தான் என்பதை வரலாறு நிச்சயம் பதிவு செய்யும். இப்படிப்பட்ட ஒரு முதலீடு இங்கே வருவதற்கு முழு முதற் காரணமாக இருந்த நமது முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து வின்ஃபாஸ்ட் சேர்மன் மற்றும் தா அவர்களுக்கும் தம்பி பிரகல் அவர்களுக்கும் எனது நன்றியை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.